கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை வரக்கூடிய பலன்களை தானுங்க அற்புதமான முறையில் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சம்பாதிக்கணுன்ற ஆசையை விட சாதிக்கணுன்ற ஆசை எல்லாருக்கும் இருக்குதானுங்க செய்யுது. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் சாதிக்கிறதுக்கு உண்டான தருணத்தை தர்றதில்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு நேரத்தில் ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கும். சந்தர்ப்பம் கொடு கொடுக்கறதுனால தான் ஒருத்தரால் சாதிக்க முடியுது. ஏன்னா முயற்சின்றது எல்லாரும் செய்யக்கூடியது தானுங்க, ஆசைன்றது எல்லாருக்கும் இருக்கக்கூடியது தானுங்க. ஆசையும் முயற்சியும் ஒரு நேரம் நிச்சயமாக ஒரு நாளில் மிகப்பெரிய ஒரு ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தும், மிகப்பெரிய ஒரு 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 சூழ்நிலைக்கு வருவாங்க. இந்த கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் ஏன் ஸ்பெசிஃபிக்காக ஒரு டேட்டு நான் சொல்கிறேன்னா, கன்னி ராசிக்கும் கன்னி ராசிக்கு பத்தாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய தொழில்ஸ்தானத்துக்கும் அதிபதி புதன் தான். இது யாருக்குமே இல்லாத ஒரு பிராப்தம். ராசிநாதன் புதன், தொழில் ஸ்தானாதிபதி புதன். இந்த பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை பார்த்தீங்கன்னா கிரக பரிவர்த்தனை, தனஸ்தானாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியும் புதனும் சுக்கிரனும் கிரக பரிவர்த்தனை. அதை விட ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னா, உங்க ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானாதிபதிக்கு லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன், அதாவது சுதர்சனர் கடவுள் அவதரித்த நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம் அஸ்தம் நட்சத்திரம், முதல் பாதம் நூற்றி அறுபது டிகிரியில் சுக்கிரன் இருப்பார். தனஸ்தானாதிபதி உங்க ராசியில் இருக்க லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரத்தை தனஸ்தானாதிபதி இருக்க லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார், தனகாரகன். அருமையான நேரம், அற்புதமான நேரம். நான் மறுபடியும் சொல்றேன், இந்த பிரபஞ்சம் சந்தர்ப்பம் கொடுத்தாதான் ஆண்டியா நாம் இருந்தாலும் அரசன் ஆயிடுவோம். இந்த பிரபஞ்சத்துடைய அனுகிரகங்கள் இருந்தால், நேரகாலங்கள் சாதகமாக இருந்தால், நேரகாலங்கள் பாதகமாக இருந்ததுன்னா அரசனாவே நாம் இருந்தாலும் பாதகமாக கிரகநிலைகள் இருந்தால் ஆண்டி ஆயிடுவோம். இது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சில பேர் அனுபவிச்சிருப்பீங்க. இந்த கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான மிக சிறந்த நேரம் இது. அதுவும் நான் சொல்கிறேனுங்க, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி அப்போது வர ஞாயிற்றுக்கிழமை பத்தொன்பதாம் தேதியிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும், ஞாயிற்றுக்கிழமை பத்தொன்பது தேதியிலிருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி வரை நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, வெளியூரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, இந்த பிரபஞ்சம் சாதிக்கிறதுக்கு உண்டான அனுகூலத்தை கொடுக்கும். வேலையில் மாற்றங்கள் பண்ணணுமா? துணிஞ்சு பண்ணுங்க. எதை பற்றியும் யோசனை பண்ணாதீங்க. யாருக்கிட்டையா சந்தேகம் கேட்டீங்கன்னா குழப்பி விட்டுடுவாங்க. நீங்கள் முன்னுக்கு போகிற நேரம் ஐயா இது. ஒரு படி நீங்கள் முன்னுக்கு வைங்க, இந்த பிரபஞ்சம் பத்து படி உங்களை முன்னுக்கு தள்ளும். தொழிலில் வளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய நேரம், பிரிஞ்ச குடும்பங்கள் ஒன்று சேர்றதுக்கு உண்டான நேரம், கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற கருத்து வேறுபாடு சரியாகிறதுக்கு உண்டான நேரம், கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, இருக்கலாமா இருக்க வேணாமான்ற மனநிலையில் இருக்கக்கூடிய கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான மிக சிறந்த அனுகூலத்தை தரக்கூடிய நேரம் ஐயா இந்த நேரம். உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு இந்த வார்த்தை சொல்கிறேன்னு நினச்சிக்கிடாதீங்க. உங்கள் சங்கடத்தை சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான வார்த்தைகள் இது. ஆதாரம் இல்லாமல் சொல்லலையே. தனகாரகன் லாபஸ்தானத்தில் இருக்க, தனஸ்தானத்தில் குரு பகவான் அவருடைய சுயசாரம். யாருடைய சுயசாரம்? குருவுடைய சுயசாரம். விசாகம் நட்சத்திரம் தனகாரகன் சாரத்தில், தனகாரகன் குருவுடைய சாரத்தில் விசாகம் நட்சத்திரம் மூணாவது பாதத்தில் தொழில் ஸ்தானாதிபதி உங்கள் ராசியாதிபதி புதன் உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகம் தனஸ்தானத்தில் இருக்க, தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசியில் இருக்கிறார். இதை விட ஒரு நல்ல நேரம் வேணுமா? ஏழுல சனி இருக்கிறார், இருக்கட்டுமே. கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் மிகப்பெரிய நண்பன் தானே. ஏழில் இருக்கிற சனி யாருடைய சாரத்தில் இருக்கிறாருன்னா குருவுடைய சாரத்தில் இருக்கார். ஐயா குரு இப்போ உலகமாக நல்லவர் நமக்கு, கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய நல்லவர். பொதுவாகவே குரு நல்ல கிரகம் தானுங்க, சுபகிரகம் தானுங்க. ஆனால் இந்த அக்டோபர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து குரு பகவான் அதிசாரத்தில் பதினோராவது பாவக லாபஸ்தானத்தில் தன்னுடைய சுயசாரன் சொல்லக்கூடிய ஸ்ரீராமர் அவதரிச்ச நட்சத்திரத்தில் இருந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது பாவகத்தை பார்க்கக்கூடாது பார்க்கிறார். சாரி, அவர் இருக்கிற இடத்துக்கு ஒன்பதாவது பார்வை, உங்கள் ராசிக்கு ஏழாவது இடம். அப்போ ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய சனியை பார்க்கிறாரா? சனி யாரு? இந்த கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு புத்திரஸ்தானாதிபதி. புத்திரஸ்தானாதிபதிக்கு புத்திரகாரகன் குரு நட்சத்திரம் கொடுத்திருக்கிறாரு. புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்தில் குரு இருந்து குரு பகவானுடைய நட்சத்திரமான புரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் இருக்கிறாரு. சனி பகவானுக்கு குரு பகவான் நட்சத்திரமும் கொடுத்து அவருடைய பார்வையாலையும் சனி பகவான் பார்த்து உங்க ராசிக்கு அஞ்சாவது பாவகன் சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்தையும் பார்க்கிறார். குழந்தை பாக்கியத்தில் இருக்கிற தடை சரியாகுங்க. தொழில் வளர்ச்சி அடைகிறது, பிரிஞ்சு குடும்பங்கள் ஒன்று சேர்றது, மறுமணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு மறுமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்கறது. ரெண்டு முறை திருமணம் பண்ண, மூணு முறை திருமணம் பண்ண செட் ஆகலை, இப்போ மறுபடியும் மறுமணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இருக்குதானே செய்கிறாங்க. கல்யாணம் ஆயிடுச்சு, ஊரறிய உலகறிய அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேனுங்க. ஆசை முப்பது நாள் மோகம் அறுபது நாள்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. கல்யாண வாழ்க்கையே வேணான்ற மனநிலையில் இருந்தேன். இடையில எனக்குன்னு ஒரு உறவு வந்தது. அந்த உறவு வந்ததுக்கப்புறம் என் லைஃப் நல்லா இருந்தது. திடீர்னு ஆறு மாதமாக அந்த உறவுக்கும் எனக்கும் சங்கடமாகி போச்சு. தப்பாக எடுத்துக்கிடாதீங்க இந்த வார்த்தையை நான் சொல்கிறது. சில பேருடைய பார்வைக்கு இது என்னடா இது ரிலேஷன்ஷிப்பு அப்படின்ற மாதிரி இருக்கும். சம்மந்தப்பட்டவங்களுக்கு தான் தெரியும் உசுறு வாழ்கிறதே அந்த அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு அப்புறம்தான் அவங்களுடைய அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை வந்தது, அவங்க லைஃப்பில் ஒரு நிம்மதி சந்தோஷம் வந்ததுன்றது அவங்களுக்கு தான் தெரியும். எப்பயுமே தப்பாக எடுத்துக்கிடாதீங்க, இது பொதுவான வார்த்தை தானுங்க. முட்டையிடுற கோழிக்கு தான் வலி வருத்தம் தெரியும், பார்க்குறவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஒரு செயல் சரியாக தப்பான்னு அந்த மனநிலை இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். பார்க்குற நமக்கு எப்படினாலும் சொல்லிட்டு போகலாம். கணவன் மனைவியாக இருக்கிறவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட முடியாது. ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களும், அதாவது அவங்கவுங்களுடைய நேர காலங்கள், அதை தான் நான் சொல்கிறேனுங்க. இந்த கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடு சரியாகும். அது எந்த உறவாக இருந்தாலும் சரி, ஊரறிய வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்களோ இல்லை உள்ளுக்குள்ளே வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்களோ எப்படி இருந்தாலும் சரிங்க. கணவன் மனைவியிலிருந்து காதலர்கள் வரைக்கும் கணவன் மனை அதாவது ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடை முழுமையாக அந்த நேரத்தில் சரிப்படுத்தும். செகண்ட் பாயிண்ட் என்னன்னா, தீராத புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகள் தீர்க்கும். பார்க்காத வைத்தியம் இல்லை சாமி, போகாத கோவில் குளம் இல்லை சாமி, கேட்காத ஜோசியம் இல்லை, கேட்ட ஜோசியம் எல்லாம் பொய்யாயிடுச்சு, செலவழிச்ச காசெல்லாம் செம்பாயிடுச்சு, கும்பிட்ட சாமியை கல்லாகி போச்சியான்னு சொல்லக்கூடிய கன்னிராசியில் பிறந்தவங்களும் இருக்குதானே செய்கிறீங்க. அப்போது அந்த புத்திர பாக்கியத்தில் இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான நேரமையா இந்த நேரம். மனசார சொல்கிறேன், வர்ற ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை வரை கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த பிரபஞ்சம் தரும். அதில் மாற்று கருத்து கிடையாது.
வளர்ந்துட்டு சொல்லுங்கள், சாதிச்சுட்டு சொல்லுங்கள். நான் முதல்ல சொன்ன வார்த்தை தானுங்க மீண்டும் சொல்கிறேன். சம்பாதிக்கிறதுன்றது எல்லாராலையும் எல்லா நேரத்துலையும் பண்ண முடியும். சாதிக்கிறது அப்படி கிடையாது. ஒரு சிலரால் ஒரு சில நேரத்தில் தான் சாதிக்க முடியுது. சாதிக்கிறதுக்கு உண்டான நேரம் இது. சரியான முறையில் பயன்படுத்திக்கிடுங்க. இந்த நேர காலங்களில் உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குதுன்றது ஒரு முறை நீங்கள் பார்த்துக்கிடலாம். அப்படி பார்த்துக்கிடணும்னு நினைக்கிற எண்ணம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க, துல்லியமாக பார்த்து தரணுங்க. அதுபோக வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய தசாபுத்தி பலன் கொண்ட ஆயுள் கால சாதக புத்தகம் எழுதி கொடுக்குறேன். இது தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்குவாங்க. மரியாதை நிமித்தமாக தொழில் தர்மமாக இந்த வேலையை நான் செய்துக்கிட்டு இருக்கிறேன். இது சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வேலை கிடையாது. என் பேர் இருக்கிறதுக்காக செய்து கொடுத்துட்ருக்கிறேனுங்க. காலத்துக்கும் பேர் கிடக்கும். காளிதாஸ் செய்து கொடுத்த நோட்டு, காளிதாஸ் எழுதி கொடுத்த ஜாதக புத்தகம். நீங்கள் எங்கிட்டு போனாலும் சரி, என்னையா இது இம்மாம் பெருசாக இருக்குது, இப்படியெல்லாம் சாதகம் எழுதுறாங்களா, இப்படி எழுதுறவங்களும் இன்னும் இருக்காங்களா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த சாதக புத்தகம் இருக்கும். நான் பேச வேண்டாம், இந்த சாதகம் பேசும். அற்புதமான ஒரு ஒரு அமைப்பு. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்குவாங்க. இது விளம்பரப்படுத்துறதுக்காகலாம் சொல்லலைங்க. கடவுள் புண்ணியத்தில் ஒரு நாளைக்கு நாலு சாதகம் வருதுங்க. நிம்மதியான வாழ்க்கை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஒன்று எழுதி கொடுத்து அதில் தான் சம்பாதிக்கணுன்ற ஒரு சூழல்லாம் நான் இல்லை. இது என்னால் முடிஞ்ச ஒரு விஷயத்தை செய்து கொடுத்துட்ருக்கேன். இந்த பதிவு கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் கன்னிராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.